எல்லோருக்கும் வணக்கம். 2025 எங்கள் வீட்டு பொங்கல் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாமா? பொங்கலுக்கு 2 நாளைக்கு முன்னாடி மார்க்கெட்டில் போய் வெஜிடபிள்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். இது Bahrain இல் உள்ள மார்க்கெட். Bahrain இல் உள்ள மார்க்கெட் எப்படி இருக்குன்னு ஒரு வீடியோ ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். அங்கே வந்து கரும்பு அவ்வளோவா இல்லை, அதனால் லுலுவில் போய் கரும்பு வாங்கினோம். லுலுலையும் நம்ம ஊரை மாதிரி நிறைய கரும்பு இருக்காது, அங்கே ஒரு 30-40 கரும்பு தான் இருக்கும். அதில் ஒரு கரும்பு வாங்கிட்டு வந்துட்டோம். நாட்டு காய்கறிகள் எல்லாமே போட்டு வச்சுருந்தாங்க. மஞ்சள் பூசணிக்காய், தடியங்காய், அவரைக்காய் எல்லாமே போட்டு பொங்கலோ பொங்கல்னும் எழுதியும் வச்சுருந்தாங்க. அங்கே மஞ்சள் இஞ்சி கொத்து எல்லாமே தீர்ந்துட்டுது. நான் லாஸ்ட் இயர் மஞ்சள் கொத்து நான் வாங்கிட்டு வந்ததில் ஒரு மஞ்சள் எடுத்து நான் வந்து முளைய வச்சுருந்தேன். அது எனக்கு நல்லா முளைஞ்சிருந்துச்சு. அந்த ட்ரெடிஷ்னல் இதில் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக நான் இந்த மஞ்சளை வந்து நான் எடுத்துட்டேன்னா, பானையிலலாம் வைக்கிறதுக்கு அந்த ட்ரெடிஷன் பசங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக நான் இந்த மஞ்சளையே நான் யூஸ் பண்ணிட்டேன். இங்கே வந்து கோல பொடியெல்லாம் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். சின்னதாக தான், சின்ன டப்பாவில் கொஞ்சம் தான் கிடைக்கும். அதனால் சின்னதாக ஒரு மார்னிங்கே எழுந்திரிச்சு ஒரு பானை வச்சு நம்ம பொங்கல் கோலமும் போட்டுட்டேன். லாஸ்ட் இயர் சஞ்சய் நானும் பிளாக் சேனல் சிஸ்டர் வந்து இந்த பொங்கலுக்கு வாங்குகிற இந்த மஞ்சளை வந்து எண்ணெயில் வெட்டி காய வச்சுட்டு பவுட்ரு பண்ணி நம்ம பால்லெல்லாம் போட்டு குடிக்கலாம் அப்படின்னாங்க. லாஸ்ட் இயர் நான் அதே மாதிரி செஞ்சு வச்சுருந்தேன். நீங்களும் இந்த வாட்டி பொங்கலுக்கு வாங்கின மஞ்சள் இருந்துச்சுன்னா அதை காய வச்சுட்டு அதை வந்து இந்த மாதிரி பால்லெல்லாம் போட்டு குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுங்கள். நான் எல்லா இது ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் எல்லாமே கொண்டு வந்து இந்த மாதிரி டேபிளில் வச்சுட்டு கடவுளுக்கு வந்து நமக்கு தந்திருக்க கடவுளுக்கு எல்லாத்துக்குமே நன்றி சொன்னேன்னா, கரும்பு, வாழைப்பழம், இலை, மஞ்சள் பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய், 7 வகை, இதில் 5 வகை கிழங்கு தான் இருக்குது. கன்னியாகுமரியில் வந்து 7 வகை கிழங்கு, 9 வகை கிழங்கு, 11 வகை கிழங்கு அப்படின்னு கவரில் போட்டு விற்பாங்க. பொங்கல்னாலே ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல் தான். கன்னியாகுமரியில் கூடுதலும் கிழங்குகள் நிறைய விளைச்சல் ஆகும். அதனால் அங்கே வந்து கிழங்கு தான் மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி பொங்கலுக்குன்னு வைக்கிறது. தஞ்சாவூர் சைட்லலாம் வந்து மொச்சை பயிரிடுறதுனால மொச்சையெல்லாம் அவங்க வந்து பொங்கல் இதில் வந்து சேர்த்துக்குவாங்க. எனக்கு தஞ்சாவூர்லேருந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உண்டு. அவங்க மொச்சையெல்லாம் வச்சு பண்ணுறதை பார்த்துட்டு நானும் அவங்க ட்ரெடிஷ்னலில் நானுமே மொச்சையெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு கறியெல்லாம் செய்வேன். எனக்கு ட்ரெடிஷன் அவங்க ட்ரெடிஷனுமே எனக்கு அவங்ககிட்ட இருந்து படிச்சுட்டு எனக்கு அதே மாதிரியும் செய்ய ஆசைப்பட்டு நான் செய்வேன். நான் எல்லா ட்ரெடிஷனுமே நம்ம வந்து பசங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்து நம்ம பண்ணும்போது ஹாப்பியாக இருக்கும்ல, அதனால். இது ஊரில் எங்கள் வீட்டு முன்னாடி போட்டிருந்த கோலம் பானையெல்லாம் எங்கள் அப்பா எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதையும் நான் இந்த வீடியோ கூட ஒரு மெமரிக்காக சேர்த்துட்டேன்னா. ஃபஸ்ட்டு வந்து சாம்பார் பண்ணுறதுக்கு ஒரு 11 வகை காயெல்லாம் எடுத்துட்டேன். பருப்பு வந்து ஒரு குக்கரில் வேக வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எடுத்து பருப்பு குழம்பு வைக்கணும், தாளித்து போட்டு வச்சுட்டேன்னா.
வெஜிடபிள்ஸ் எல்லாமே சாம்பாருக்குள்ளதை இதில் 11 வகை காய் வந்து வெட்டி போட்டுட்டு, மொச்சை வந்து என்கிட்ட பச்சை மொச்சை கிடையாது. நான் அந்த அவரைக்காயில் இருக்கக்கூடிய அந்த சீடே மொச்சை மாதிரி இருக்கும்ல, அதை அப்படியே நான் எடுத்து போட்டுட்டேன். அதுவே மொச்சை டேஸ்ட்டில் ரொம்ப நல்லா இருந்துச்சுது. இது வந்து அவியல் பண்ணுறதுக்குன்ட்டு எல்லா காயும் வெட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கன்னியாகுமரியில் வந்து அந்த பொங்கல் சாப்பாடுனாலே அவியலும் செய்வாங்க. உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு அதை வேக வச்சுட்டேன். இது சாம்பாருக்கு காயெல்லாம் வேக வச்சுட்டு சாம்பார் பொடியெல்லாம் போட்டு சாம்பாரும் ரெடி பண்ணியாச்சுது. அவியலுக்கும் இது காய் வந்தோடனே இதில் தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகாய் எல்லாமே அரைச்சி போட்டு அவியலும் செய்து முடிச்சாச்சுது. முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணுறதுக்கு அதுவும் முட்டைக்கோஸ் பொரியல்லாம் வெட்டி போட்டு முட்டைக்கோஸ் பொரியலும் பண்ணிட்டேன். இது மாங்காய் ஊறுகாய். இது வந்து அந்த கன்னியாகுமரியில் செய்யக்கூடிய 7 கிழங்கு போட்டு கூட்டு. எனக்கு வந்து 7 கிழங்குலாம் கிடைக்கல, 5 கிழங்கு மட்டும் வச்சு இது கூட்டு பண்ணுறது. கூட்டுனா எரிசேரி டைப்பில் தான் பண்ணுவாங்க. இது வந்து சீனி கிழங்குல வறுவல் பண்ணுறதுக்குன்ட்டு அதுவும் எடுத்து வச்சு வறுவல் பண்ணுறதுக்குன்னு வச்சுட்டேன். நான் பொங்கல் வந்து ஒரு 3 பொங்கல் பண்ணேன். இது வெண்பொங்கல் வந்து குக்கரில் தான் பண்ணேன்னா பொங்கி வரும்போது என் பசங்களெல்லாம் கூப்பிட்டு பொங்கலோ பொங்கல்னு சொன்னேன். அவங்களும் ரொம்ப ஹாப்பியாக நம்ம ட்ரெடிஷ்னலாக பார்த்து அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டாங்க இப்படி தான் பண்ணணுன்ட்டு. அது சேமியா பாயாசம். இது சீனி கிழங்கு வறுவல் பண்ணுறதுக்குன்னு வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு, கருவேப்பிலெல்லாம் போட்டு இதுவும் நல்லா வறுவல் ட்ரை ஆட்டு வந்துட்டது. இது வந்து ட்ரெடிஷ்னலான பொங்கல் தான். இது நான் வந்து பருப்பெல்லாம் போடாமல் வெறும் சர்க்கரை அரிசி போட்டு மட்டும் பொங்கல் பண்ணேன்னா இதுவும் வரும்போது என் பசங்க வந்து பொங்கலோ பொங்கல்னு ரொம்ப ஹாப்பியாட்டு சொன்னாங்க. இது வெண்பொங்கல் ரெடி பண்ணியாச்சு. மிளகு எல்லாமே இஞ்சி எல்லாம் போட்டு பொங்கல் வந்து 3 பொங்கல் பண்ணேன்னா அது வந்து பருப்பு எல்லாம் போட்டு அந்த பொங்கல், வடையும் பண்ணேன் சர்க்கரையெல்லாம் போட்டு எல்லாமே கொண்டு வந்து டேபிளில் வச்சுட்டு கடவுளுக்கு எல்லாமே நமக்கு நன்றி சொல்கிறதுக்குன்னு நன்றி சொன்னேன்னா. இங்கே வந்து இது வந்து சர்க்கரை பொங்கல். இது சர்க்கரை பொங்கல். இது வந்து பருப்பு போடாமல் சர்க்கரை பொங்கல் பண்ணேன்னா கரும்பு வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸ் ஆட்டு வெட்டி வச்சுருந்தேன். இது வெண்பொங்கல். இந்த மாதிரி வெட்டி வச்சாச்சுன்னா பசங்களுக்கு சாப்பிடறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு. எனக்கு வந்து பக்கத்தில் நிறைய மலையாளிஸ் இருக்கிறாங்க. நான் அவங்க எல்லாருக்குமே நான் வந்து சாப்பாடு கொடுப்பேன் எப்போவுமே. இது வடை, பப்படம், பாயாசம், சேமியா பாயாசம், பால் பாயாசம், மாங்காய் பச்சடி, மாங்காய் ஊறுகாய், அது பச்சடின்னு சொல்லுவோம், இல்லைன்னா ஊறுகான்னு சொல்லிக்கிறது. இஞ்சி பச்சடி அது. அது அந்த 5 கிழங்கு கூட்டு, முட்டைக்கோஸ் பொரியல், சீனி கிழங்கு வறுவல், அவியல், ரசம்.
மோர், பழம், பருப்பு குழம்பு, சாதம், சாம்பார். விருந்தோம்பல் வந்து நம்ம தமிழர்களோட பண்பாடு. நான் எல்லாமே இலையில வைக்கிறத நான் எடுக்கலை. வெண்பொங்கல், சக்கரை பொங்கல் மட்டும் வைக்கிறத எடுத்துக்கிட்டேன். நம்ம தமிழர் பண்பாடு விருந்தோம்பல் வந்து இந்த மாதிரி வாழை இலையில போட்டு நம்ம கீழே உட்காந்து சாப்பிட்றதான் நம்ம தமிழர் பண்பாடு. அந்த தமிழர் விருந்தோம்பல் பண்பாடுக்கு நான் வந்து இங்கே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு எல்லா ஃபெஸ்டிவல் வந்தாலுமே சாப்பாடு கொடுப்பேன். எனக்கு அது இப்படி சாப்பாடு கொடுக்க ரொம்ப பிடிக்கும். அவங்களும் இங்கே வந்து ரொம்ப ஹாப்பியாட்டு சாப்பிடுவாங்க. எனக்கு பசங்களுக்கும் இந்த ட்ரெடிஷன் எல்லாமே இது நம்ம பண்ணுறனால அவங்களுக்கு தெரியுது இதெல்லாம் என்னது அப்படின்ட்டு. நான் அடுத்த ஜென்ரேஷனுக்கும் இந்த ட்ரெடிஷன் எல்லாமே கொண்டு போகணும், அவங்களுக்கு படித்து கொடுத்தா தான் அவங்களுக்கும் நெக்ஸ்ட் இயர் அடுத்தப்பில் வரும்போதெல்லாம் தெரியணும்னு சொல்கிறதுக்காக நான் எல்லாமே ட்ரெடிஷனாட்டு செய்கிறது. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே, இதெல்லாம் மலையாள ஃப்ரெண்ட்ஸ் தான், எல்லாருக்குமே நான் இதெல்லாம் பொங்கல்லாம் பேக் பண்ணியும் கொடுத்து விட்டுருந்தேன். நான் அவங்களுக்கு ஃபஸ்ட் டைம் நான் பொங்கல்லாம் எல்லா வருஷமும் நான் கொடுப்பேன். ஒரு 17 வருஷமாக கொடுத்துட்டே இருக்கேன். ஃபஸ்ட் டைம் அந்த பொங்கல் அவங்களுக்கு டேஸ்ட் பண்ணும்போது அவங்களுக்கு அவ்வளோவா பிடிக்காது. ஸ்வீட்டாக இருக்குது, ரைஸில் ஸ்வீட் போட்டு அப்படிலாம் சொல்லுவாங்க, ஒட்டி ஒட்டி இருக்குன்ட்டு. அப்புறமா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. பொங்கல் வந்தாலே அவங்களுக்கு நான் கொடுப்பேன்னு ரொம்ப ஹாப்பியாட்டு இருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.